திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாவது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை இரண்டு நாற்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பண்ணின் நேர்மொழி மங்கை மார்பலர் பாடி ஆடிய ஓசை நாள்தோறும். இந்த சீர்காழி பதியில பண் போன்ற பன்னிசை போன்ற ஓசை உடைய பேச்சு உடைய மகளிர்கள் பாடவும் ஆடவுமாக ஓசையோடு எப்போதும் இருக்கக்கூடிய அற்புதமான ஊர். நாள்தோறும் இசையும் பாடலுமாக இருக்கக்கூடிய அன்பர்கள். கண்ணின் நேரயலே பொழியும் கடல். அப்படி பார்க்கும்போது கிட்டவே அழகாக பொழிந்த கடல், கடலை பார்க்கலாம். அப்படிப்பட்ட காளி சீர்காழி. பெண்ணின் நேர் ஒரு பங்குடை பெருமானை உமையோர் பாகனை எம்பெருமான் என்று என்று உண்ணும் அன்னலார் அடியார் அருளாலும் குறைவிலரே. அன்னலார் அடியார் சிவபெருமானுக்கு தலைவனுடைய அடியவர்களுக்கு ஒரு நாளும் அருள் குறைவுங்கிறதே வராது. அதனா அருளாலும் அப்படின்னு போனால் உண்மை தகை தாயும் ஆனார் அப்படின்னா தந்தையாக இருக்கிறார்னு அர்த்தம். அப்ப அருளாலும்னா என்ன அர்த்தம்னா பொருளாலும் அவங்களுக்கு குறைவே வராது. பொருளும் அருளும் நல்லா நிறைஞ்சு இருப்பாங்க. ஆனா எம்மான் எம்பெருமான் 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ ஆனந்தம். எம் பெருமான் எம் பெருமான் எம்பெருமான் நம் பெருமான் அப்படி சொல்றார் தலைவன். என்று என்று உண்ணும் அப்படி வெறும் வாயால் சொல்றது இல்லை, அப்படின்னு நினைக்கணும். உண்ணுதல் அப்படின்னு தியானித்தல் நினைத்தல். அப்படி இருக்கிறவங்களுக்கு அருளும் பொருளும் குறைவே இல்லைங்க. முண்டு அலம்பிய திரைக்கடல் மோதி மீது எரி சங்கமும் வங்கமும். நீங்க மொண்டுங்கிறது நம்ம இதுவரையிலும் ஒரு சாதாரண மொழின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். இந்த நீர் மொண்டுட்டு வா, ஞானசம்பந்தர் தமிழ்லயே இருக்குங்காருங்க. இந்த மொண்டு நீரை வந்து சுமந்து அலை அடிக்குமா, அந்த திரை அந்த கடலில் இருக்கக்கூடிய நீரை மொந்து அடிக்கக்கூடிய அலைகளும் அது மோதி என்ன பண்ணுமா, சங்குகளையும் படகுகள் மரக்கலங்களையும் அப்படி எரியும் வந்து கரையில் அப்படி தள்ளக்கூடிய கடல் சூழ்ந்த காழி. கண்டல் அம் புடைசூழ் வயல் சேர் களிக்காளி. நல்ல தாழைகளும் வயல்களும் புடை சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரே ஆரவாரம் மகிழ்ச்சி ஒளி உடைய காழி சீர்காழி. வண்டு அலம்பிய கொன்றையான் அடி வாழ்த்தி ஏத்திய மாந்தர்தம் வினை விண்டல் ஆங்கு எளிதாம் அது நல்விதியாமே. இங்க நல்விதி எது நல்விதி அப்படின்னு சொன்னா பெருமானை வாழ்த்தி ஏத்தணும். வாழ்த்துதலும் வணங்குதலும் வழிபாடுதான் வினை நீங்குவதற்கு ஒரே வழி. அது வண்டலம்பிய கொன்றையான் அடி. இப்படி எப்போதும் வண்டுகள் வந்து மொய்த்து கொண்டே இருக்கக்கூடிய கொன்றை புது மலர் சூடிய திருவடி, அதை வாழ்த்தணும்.
நாடலாம் ஒளியெய்த நல்லவர் நன்றும் ஏத்தி வணங்குவார். அவங்க நான் எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடுகளில் இருக்கவங்க எல்லாம் நல்லா ஒளிமயமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த எல்லாரும் பெருமானை வணங்கும்படியாக இருக்கக்கூடிய நல்லவர்கள் இருக்காங்க அங்கே அங்கே சீர்காழியில் அங்கே வணங்குவார்கள். பொழில் காடலாம் மலர்த்தேன் துளிக்கும், சோலைகள் வந்து எங்கும் நிறைஞ்சிருக்கும். அந்த மலர்கள் எல்லாம் தேனை அப்படியே துளி துளிக்குமா, அவ்வளவு மலரில் தேன் இருக்கும். கடல் காழி தோடுலாவிய காதுளாய் சுரி சங்கு வெண்குளையாய், அப்பா தோடுடைய செவியனே குலைக்காதனே என்று என்று உண்ணும் வேடம் கொண்டவர்கள் வினை நீங்கள் உற்றாரே. இந்த வேடம் கொண்டார்கள், அதாவது என்ன, சிவபெருமான திருநீர் பூசியிருக்கிறாரு, நம்ம திருநீர் பூசியிருக்கோம். சிவாய நமனு அப்படியே பெருமானுடைய ஐந்தெழுத்தை சொல்லிட்டு அப்படியே எப்போதும் திருநீரும் கண்டிகையும் திருநாமத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அதான் வேடம் கொண்டவர் வினை நீங்கள் உற்றாரு. அவர்களாம் வினை நீங்கும்படியாக எளிதா இருப்பாங்க, வினை நீங்கி வாழ்வார்கள். அதை தோடு குலை, தோடு உமை, அதான் ஒரு பாகம் மாதொரு பாகன் குலை சுவாமியுடைய காதணி, அப்படி இருக்கக்கூடிய பெருமான். மையினார் பொழில் சூழ நீழலில் வாசம் அது மது மல்க, மதுன தேன் மல்க நாள்தோறும் நல்லா இருட்ட எப்போதும் திக் ரொம்ப நெருக்கமான மரங்கள் நிறைந்த சோலைகள். அங்கு கீழே அந்த நிழ நீழல்ல வாசம் அப்படியே ம மலருடைய மணமும் தேனுமாக அப்படி இருக்குமா எப்போதும். நாள்தோறும் கையினார் மலர் கொண்டு எழுவார். எப்போதும் தினமும் சிவபூஜை பண்ணணும், ஒரு நாள் கூட சிவபூஜை பண்ணாம இருக்கவே கூடாது. அந்த ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டோம்னா அப்பன் எப்படியாவது நம்மளை கிளப்பி விட்டுருவார். பூஜை பண்ணாத ஒரு நாள் இல்லைப்பா, அப்படி ஒரு ஒரு நிலை வந்துடுச்சுன்னு சொன்னா சிறப்பு. அதான் மலர் கொண்டே எழுவார்களா. எந்திக்கும் போதே இப்போ பூஜை பண்ணணுமேன்ற சிந்தனையோடு எழுந்து மலர் எடுத்து பூஜை செய்யக்கூடிய ஒரு வாழக்கூடிய களிக்காளி ஐயனே அரணே என்று ஆதரித்து ஓதி, பெருமானே நீதாங்கதின்னு சொல்லி உன்னையே சரண் சொல்லி நினைத்து பாடி, நீதி உளே நினைப்பவர். அது நீதி உளேன்னா ஒழுக்க நெறியும் இருக்கணும், பக்தியும் ஒழுக்கமும் இருக்கரை. அப்படி நினைப்பவர்களுக்கு உய்யுமாறு உலகில் உயர்ந்தாரின் உள்ளாரே.
உயுமாறு இந்த பிறவிங்கிற பெருநோயிலிருந்து நீங்கி சிறப்படைவதற்காகவும் இந்த உலகத்திலே ஞானியரோடு அவர்கள் சேருவார்கள். ஏன்னா இவங்க சாதாரணமான ஆளுங்களோடலாம் பழக மாட்டாங்க, ரொம்பலாம் பேச மாட்டாங்க, கதைலாம் அடிக்க மாட்டாங்க. பெருமானை பற்றி தான் பேசுவாங்க. அது சுருக்கமாக அப்படியே லட்சணமாக பேசுவாங்க. ரொம்பலாம் வள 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 வளன்னுலாம் பேச மாட்டாங்க. என்ன மாதிரி ரொம்ப அதான் தெளிந்த ஞானியர் அவங்க. அப்படி ரெண்டு மூணு வார்த்தை பேசினாலே அந்த உயிர் போய் அப்படியே கேட்கும், அந்த உயிர் அப்படியே தெளிவாகி போயிடும். ஏன்னா சொல்பவர்களுடைய ஞானம் கேட்பவர்களிடத்துல போய் அப்படியே தைக்கணும். அது அப்போ தான் அந்த அது அந்த அவங்க வந்து ஆச்சாரிகளாக இருக்கக்கூடிய தகுதியுடையவர் அப்படின்னு சொல்றார். உயர்ந்தாரின் உள்ளாரே, அவங்களோடு சேர்ந்து இருப்பார்கள் ஞானியரோடு. மலி கடு திரை மேல் நிமிர்ந்து எதிர் வந்து வந்து ஒளிர் நித்திலம் விழ விழ நித்திலம்ன்றது முத்து, அதாவது ஒளிரக்கூடிய முத்துக்கள் போய் அப்படியே இந்த கடல் போய் அடிக்குமா, அந்த முத்தோட சேர்ந்து போய் விழுமா, வந்து வந்து அலை அடிச்சு. களி கடிந்த கையர் மருவும், இந்த இடத்துல களிங்கிறதுக்கு வறுமைங்கிற ஒரு பொருள் இருக்கு. இந்த யாராவது வறுமை வந்தாங்கன்னா உடனே உங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்து அவங்களை சிறப்பு செய்து நல்லா முன்னேற்றம்படி செய்யக்கூடிய வள்ளல்கள் வாழக்கூடிய கலிகாழி. வலிய காலனை வீட்டி மானிதன் இன்னுயிர் அளித்தானை, மார்க்கண்டேயனுக்காக யமனை காய்ந்து மார்க்கண்டேயருக்கு உயிர் கொடுத்தார். இன்னுயிர் அளித்தான், அவர் உயிரை பொழைச்சி வச்சுக்கிட்டார். வாழ்த்திட மெலியும் தீவினை, அப்படிப்பட்ட சிவபெருமானை வாழ்த்தினுங்க மெலியும் தீவினை நோய் அப்படியே தேஞ்சு போயிடும் தீவினை. அவை மேவு, அவங்களாம் மேவுவார் வீடே. எல்லாரும் எங்கே போவாங்க? திருவடி பேருக்கு போயிடுவாங்க தீவினை நீங்கி. மற்றும் இவ்வுலகத்துள்ளோர்களும் வானுலோர்களும் வந்து வைகளும், காலையிலேயே உலகத்தில் இங்கே வாழ்கிறவங்களும் சரி, இமையவர்கள் அந்த வானவரில் இருக்கவங்கெல்லாம் வந்து வழிபடுவாங்க சீர்காழியில். கற்ற சிந்தையராய் கருதும் களி காளி, அந்த சிவத்தையே கருதி வளக்கூடிய வழிபடக்கூடிய சிந்தையுடைய நியமமுடைய அடியவர்கள் வாழும் களிக்காளி. நெற்றி மேலமர் கண்ணினானை, நான் நெற்றிக்கண்ணுடைய பெருமானை நினைந்து இருந்து இசை பாடுவார் வினை செற்ற மாந்தரென தெளிமின்கள். சிந்தையுள்ள சிந்தையில ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. பெருமானை வந்து புகழ்ந்து இசையோடு பாடக்கூடிய திருமுறைகளை பாடக்கூடியவர்களுக்கு அவங்க நினைந்து வினைங்கிறது ஒன்று நீங்கியே போயிடும், அழிந்து போயிடும். அதை மாந்தர்களால் தெரிந்து கொள்ளுங்கள். தான் நலம் புரை வேதியரோடு, நன்மை பெருமை இவைகள் நிறைந்த வேதியரோடு தக்க மாதவர் தாம் தொழ, மாதவம் செய்த அன்பர்களும் இவங்க வேதியரோடு சென்று வழிபட பயில் வணங்க காணலின் விரை சேர, சோலைகளில் மனம் அப்படியே விம்மி எங்கும் நிறைய விம்மும் களிக்காளி.
ஊனுளார் உயிர் வாழ்க்கையாய் உறவாகி நின்ற ஒருவனே என்று என்று. இப்போ அந்த ஊன் வந்து உயிரால் தான் இந்த ஊனு. இந்த உடம்பு நிற்கிறோம்னு சொன்னால் எதால் இருக்குன்னா உயிர். இந்த உயிரை யார் வலிமைப்படுத்தி இதில் நிப்பாட்டி வச்சிருக்கிறாருன்னா உயிருக்கு இருக்கக்கூடிய சிவபெருமான். அதுதான் அவர். அதான் அந்த உயிரை உயிரின் மூலமாக உயிருக்கு உயிராயிருந்து உயிரின் வழி உடலை இயக்குகிறார். ஏன்னா அவர் இல்லைன்னா மூச்சு எங்கே, நாடி எங்கே, தத்துவங்கள் எங்கே, எதுவுமே இல்லையே. அதான் உயிர் வாழ்க்கை கொடுத்ததற்காக உறவாகிறான் அவன் தான். அதான் பெருமான் தான், அவர் தான் மூலம், எல்லாத்துக்கும் ஆதி. அப்படி நின்ற ஒருவனே ஒருவன் என்னும் ஒருவனான சிவபெருமானே என்று என்று அப்படி சொல்லி சொல்லி ஆ நலம் கொடுப்பார் அருள் வேந்தராவாரே. ஆநலம்னா ஆவினிலிருந்து வரக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர், அந்த சாம்பல் அது இல்லையா, வரட்டி சாம்பல், அதெல்லாம் எடுத்து அப்பாவுக்கு அபிஷேகம் பண்றார். அது ஆனலம் கொடுப்பார். அருள் வேந்தராவாரே. அவங்க அருள்வேந்தர், இன்னும் அருமையான பேர் பாருங்களேன். இப்போ வேந்தர் அப்படின்னா பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் வேந்தர்னு போடுறோம் இல்லையா? இப்போ அருள்வேந்தர்னு ஆகணுமே. அது வந்து எந்த யூனிவர்சிட்டியிலன்னா சிவபெருமான் யூனிவர்சிட்டியில். அப்போ பெருமானுடைய யூனிவர்சிட்டியில் வேந்தர் ஆகணும். அவங்களுக்கு பேர் அருள்வேந்தர் ஆவார், ஞானத்தின் மன்னன். அப்படி என்னம்மா தமிழ் பாருங்களேன், அருள்வேந்தர். இந்த வார்த்தையெல்லாம் குறித்து வச்சுக்கணும். அருள்வேந்தர் ஆவார். எல்லாரும் வேந்தர் ஆயிடலாம், எல்லாரும் முடியாது, ஒன்று ரெண்டு பேர் ஆவாங்க. ஆனால் அருள்வேந்தர் ஆகிறது தான் ரொம்ப ரொம்ப கடினம். சிவாயனம். மைத்த வண்டெழு சோலை ஆலைகள் சாலி சேர் வயல் ஆற. நல்ல வண்டுகள் மொய்க்கக்கூடிய மலர் நிறைந்த சோலைகள், ஆலை கரும்பாலைகள், சாலி நெல், எங்க பாரு நெல் இருக்கக்கூடிய வயல்காடுகள் எல்லாம் இருக்க, வைகளும் கத்துவார்கடல் சென்று உழவும் கலிக்காளி. வைகல்னா எப்போதும் காலை மட்டும் கத்தாது இந்த சத்தம், இந்த அலை அடிக்கிற சத்தம் எப்போதும் கடல் ஆர்ப்பரித்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய கலிக்காளி அத்தனே அரணே அரக்கனை அன்று அடர்த்த அடர்த்து உகந்தாய் உன கடல் பத்தராய் பரவும் பயன் இங்கு நல்காயே. உன்னுடைய நான் எனக்கு வந்து உன்னுடைய பக்தன்ற ஒரு போஸ்டிங் இருக்குல்ல, அந்த அந்த பரவி வழிபடக்கூடிய பயன், அந்த ஒரே ஒரு நான் அந்த அன்பன் சிவனடியான், சிவனடியார் சிவபெருமான வழிபடக்கூடியவ பக்தன், அதை எனக்கு இங்கு ஈங்குன்னா இம்மையிலே நீ தர வேணும், இம்மையிலும் நன்மை தருவார். யாரு? மதுரையில் இருக்கார் எல்லாரும் சொக்கநாதரை பார்த்து போயிடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் எதிர்த்த மாதிரி போனோம்னா பெரியார் பஸ் நிலையம்னு இருக்குது. நம்ம ஆள் தான் பெரியார், அதனால் நம்ம சிவபெருமானே வச்சுக்குவோம். அது நேராக போனால் இம்மையிலும் நன்மை தருவார். அந்த கோயில் நம்ம அருமையாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட பெருமான் இப்போவே இப்போவே நமக்கு அந்த இது நல்ல கொடுக்கணும், கொடுத்துருவார். நல்காயே பெருமானே அருள வேண்டுமப்பா. அப்படிப்பட்ட ராவணனையே அழைத்து உகந்த பெருமானே, அத்தா அப்பா அரணே சொல்லும் கொண்டு வழிபடணும். ஒன்பதாவது பாடல். பரு மரா முடு தெங்கு பைங்கதளி பருங்கனி உண்ண மந்திகள். இந்த மந்தி குரங்குகள்லாம் என்ன பண்ணும்னா, கடம்ப மரம், தென்னை மரம், கதளி எல்லாம் வாழைப்பழம் அதெல்லாம் எடுத்துட்டு உண்ண வருமா அந்த மந்திகள். இந்த கடம்ப மரம்னு தான் மதுரை சொக்கநாதர் கோயிலில் யாருமே மூன்றாம் பிரகாரம் வழி வர வரதே இல்லை. ஒன்று ரெண்டு உயிர் தான் போகும். அந்த பக்கம் போனீங்கன்னா கடம்ப மரம் ஒன்று, அந்த கோவில் தல விருட்சம் ஒன்று இருக்குது. ஏற்கனவே பட்டு போடா மாதிரி ஒரு ஒரு மரம் வந்து கோயிலுக்கு உள்ளவே இருக்கும். அதில் கடம்ப மரம்னு சொல்லி மூடிலாம் அந்த பித்தளைலாம் போட்டு மூடி வச்சுருப்பாங்க. அது பழைய மரம், அந்த கோவில் தலை மரம். ஆனால் இப்போ ஒரு மரம் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிசயப்படுவீங்க. அது சுற்றி கேட்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அவ்வளோ பெரிய மரம் அது, அகலமாக இருக்கும். அதுதான் அந்த கோவிலுடைய தலை விருட்சம். அதெல்லாம் பார்க்கணும். தலை விருட்சங்களெல்லாம் அடி வ வளமாக வந்து பெருமானை வணங்கணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இதுதான். அதுதான் வந்து கடம்ப மரம். அதான் மரா முடு, மரானா கடம்பம், தெங்கு பைங்கதளி, அப்படிப்பட்ட கனிகள் தான் உண்ணக்கூடிய குரங்குகள் இருக்கிற இடம். கரு வரால் உகழும் வயல் சூழ் களி காளி. வயல்ல வரால் மீன் வாழுது, அப்படியே ஓடுது அப்படின்னா துள்ளுதுன்னா என்ன அர்த்தம்? அங்கே சைவர்கள் வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட கலிகாலி. திருவின் நாயகன் ஆய மாலொடு, அதாவது திருன்றது இங்க இடத்துல லக்ஷ்மியை குறிக்குது, திருமகள். திருமகளுடைய நாயகனான திருமாலும் செய்ய மாமலர் செல்வன், செய்யன சிவந்த மலர் இது தாமரை, தாமரை செல்வன், நல்ல பேர் வைக்கலாம். அதெல்லாம் ஞானசம்பந்தருடைய திருமுறையை படிச்சுட்டு குழந்தைகளுக்கு பேர் வச்சிங்கன்னு சொன்னால் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பாருங்க, தாமரை செல்வன், மலர் செல்வன் ஆகிய இருவர் காண்பரியான், அவங்களால பார்க்க முடியல. காண்பரியான் அண்ணாமலையாக இருக்க பெருமான் என ஏத்துதல் இன்பமே. நம் வாழ்க்கையின் இன்பம் என்றும் இன்பம் பெருக இருக்கலாம்னா பெருமானை ஏத்துதல் வழிபடுதல் வேண்டும். பத்தாவது பாடல். பிண்டம் உண்டு உழல்வார்களும். பிண்டம்னா சோத்து அப்படி இருக்க பிடிச்சோம்னா வச்சு அந்த மூணு இடத்துல வச்சு பித்திருக்களுக்கெல்லாம் பிண்டம் வைப்பாங்க. அப்போ பிடிச்சு வைப்பாங்க. அதுதான் அது அந்த பின் அப்படியே பிடிச்ச அந்த பிண்டி உணவு தான் அவங்க கையில் வச்சோன்னா அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. அதுதான் ஒரு ஐயா அப்படி சொல்றார். பிண்டம் உண்டு உழல்வார்களும் பிரியாது வன்புகிலாடை, எப்படியோ ஆடை போட்டே இருப்பாங்க, சுத்திக்கிட்டே வரும் ஃபுல்லாக. அவங்க பௌத்தர்களும் கண்டு சேரகிலார், அவங்க ஒரு நாளும் சேர முடியாது.
ஏன்னா மெய்ப்பொருளுக்கு பொய்யாது மெய்யை சேராது. அதனால அழகார் களிகாளி தொண்டை வாய் உமையோடு கூடிய வேடனே. அந்த தொண்டைங்கிறதுக்கு கோவை பழத்தினுடைய பொருள், கோவை தொண்டைனா அது போன்ற சிவந்த வாய் உடைய உமையோடு அர்த்தநாரியாக இருக்கக்கூடிய வேடனே, வேடுவரம் கொண்டு பாசுபதம் கொடுத்த அர்ஜுனன் கொடுத்த பெருமானே. சுடலை பொடியணி அண்டவாணன், பேரண்டத்துக்கெல்லாம் தலைவரான சிவபெருமான் அந்த சுடலை பொடியை பூசுறார். சுடலைன்றது பிணத்தில் எரிந்த சாம்பல், அதை பூசிக்கக்கூடிய பெருமான். என்பார்க்கு அடையா அல்லல் தானே. வெந்த நீர் பூசும் விகிர்தா என்று சொல்பவருக்கு அல்லல் வராது. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. பெயர் எனும் இவை பன்னிரெண்டினும் உண்டென பெயர் பெற்ற ஊர். சாதாரண ஊர்ல பன்னெண்டு பேர் கொண்ட பெயர் பெற்ற ஊர், பெயர் போன ஊர்ல பெயர் பெற்ற ஊர். என்ன அருமையா தமிழ் போடுறாரு பாருங்க. நம்மளாம் பெயர் போனதுன்னு சொல்லுவோம், பெயர் பெற்ற ஊர். அருமையான தமிழ். திகழ் கயலுலாம் வயல் சூழ்ந்து, நல்லா மீன்கள் நிறைந்திருக்கக்கூடிய வயல்கள் சூழ்ந்து, அழகார் களிக்காளி, அழகு நிறைந்த இந்த மங்கள ஒளிகளும் ஆரவாரமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும் சீர்காழியிலே நயன். என்ன நயன் அப்பா, பெருமான் நயனன் நயன் எப்படின்னா கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி உலகுக்கு நின்றாய் போற்றி. அன்பா சிவராத்திரி வருது. பெருமான் வந்து தன்னுடைய மூன்றாம் கண், அந்த நெற்றிக்கண் திறந்து அனைத்து விதமான நன்மைகளும் உலகுக்கு உய்யும்படியாக தோற்றம் தந்த நாள். அடிமுடி காணாத அண்ணாமலையாக ஒளி பிளம்பாக நின்ற நாள். காமத்தை தகனம் செய்த அற்புதமான நாள். எல்லாம் சொல்லிக்கிட்டே சிவராத்திரிக்கு மேலே ஒன்று இல்லை, எல்லா விரதங்களுக்கும் மேலான விரதம் சிவராத்திரி விரதம். அதில் சாதாரணமாக ஏதோ அவரு நமக்காக எப்போதும் இரவும் பகலுமா முழிச்சுக்கிட்டே இருக்கார், உண்ணாது உறங்காது இருந்தா போற்றி, அது எளிமையாக செய்கிறாரு. நமக்கு நன்றி கடன் அது எவ்வளோ பெரிய விஷயம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத தலைவர் சிவபெருமானுக்காக ஒரு நாள் ஒரு இரவு நம்ம அந்த நாலு கால பூசையை பார்க்கலாம் அல்லவா? முடிந்தவங்க செய்யலாம் அல்லவா? கிராமங்களில் போனால் இப்போ செய்யறதுக்கே ஆள் இல்லை. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நிறைய கிராமத்தில் கேட்குறாங்க, ஐயா எங்கள் ஊருக்கு வாங்க, எங்கள் ஊருக்கு வாங்கன்னு. ஆனால் நம்ம ஒரு ஊருக்கு தானே போக முடியும். ஆனால் அந்த நாலு கால பூசை பண்ணி பாருங்க, அவ்வளோ காலையில் அந்த பூசை முடிச்சுட்டு வரும்போதுங்க ச சத்தியமாக அப்படியே பெருமாளுடைய கைலாயத்தில் இருக்க மாதிரியே இருக்குங்க.
அப்படியே நம்ம நிலையே மறந்துடுவோம். அது அது ஓடுறது தெரியாது அந்த ராத்திரி. அதுதான் ஆச்சரியம். டக்கு டக்குன்னு பத்து மணிக்குள்ள முத காலம், பன்னெண்டு மணிக்கு சரியா தீபார்த்தனை காட்டணும் ரெண்டாம் காலம், ரெண்டு மணிக்குள்ள மூணாம் காலம், நாலு மணிக்கெல்லாம் நாலாம் காலம் முடிச்சிடணும். ஏன்னா நாலரைக்கு உஷா காலம் ஆரம்பிச்சிருது, நாலுக்குள்ள முடிச்சு நாலு காலம் சிறப்பாக பண்ணி ஆறு மணிக்கெல்லாம் சாமிக்காரன் வீட்டுக்கு போய் நல்லா தீபம் ஏற்றி பெருமானேன்னு விழுந்து வணங்கி வழிபடணும். அதான் சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடியது. சாப்பிடாம இருக்கிறது இல்லை, சாமியை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் விரதம். சாப்பிடாம இருக்கிறது வந்து அது பேர் விரதம் இல்லை. அது வந்து உண்ணா நோன்பு, அது உடலுக்காக. ஆனால் நினைச்சு கொண்டே பெருமானேன்னு அவனுடைய திருநாமத்தையும் அவனுடைய எண்ணங்களோடு அந்த வழிபாடு பாராயணம் அப்படியே அந்த இரவு கழிக்கணும். அப்போ தெரியும், ஓ தலைவர் எவ்வளோ கஷ்டப்படுறார் நமக்காக, நம்ம நன்றியே இல்லாமல் இருக்கிறோமே, அவர் பண்ணுறதுக்கு ஒரு ஒன்றுமே நம்ம பதில் செய்யலையே அப்படின்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சோம். இந்த எண்ணம் தான் கைமாறு கொடுத்தல். நான் அதுதான் திருவாசகம் முழுக்க முழுக்க கண்ணீர் விடுறார். நன்றி மறவாமை, நான் என்ன செய்ய போறேன் உனக்கு, அப்படியே அழுது அழுதே சாமிகிட்ட போயிட்டார். அழுதால் உன்னை பெறலாமேன்னு சாமிகிட்ட போயிட்டார் இல்லையா. அதை நயன், இந்த நயன்னு சொன்னோன்னே எங்கேயோ போயிடுச்சு வண்டி. நடன் எப்படிப்பட்ட கூத்து, அருள் கூத்து. கடல் ஏத்தி வாழ்த்திய ஞான சம்பந்தன், அப்படிப்பட்ட அப்பன் திருவடி, அதை போற்றி வழிபட்ட ஞான சம்பந்தன். செந்தமிழ் உரை, சும்மா சாதாரண உரையில நான் சொல்லல, பாடலை, செந்தமிழால் பாடின தூய தமிழ், செம்மை தமிழ், உயர்ந்த தமிழால் பாடியிருக்கார். உயருமா மொழிவார், உயருமானா சத்தமா உயர்ந்தத்தில் நின்றுட்டு பேசுற மொழிவார் அல்ல. அந்த சிவபெருமான் கடலை தான் நான் அடைவேங்கிற ஒரு எண்ணத்துல, அந்த உயர்ச்சியில, அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு பாடுபவர்கள் உலகத்து உயர்ந்தார். அவங்க தான் உலகத்துல உயர்ந்தவங்க. பெரிய காசு பணம் வச்சிருக்காங்க இல்லை, எண்பது அடியில கட் அவுட் வைக்கிறவங்க இல்லை, தெரு தெருவா போஸ்டர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அப்படி அவங்கெல்லாம் கிடையாதுங்க. யார் உயர்ந்தவர்? திருவடிக்கு மேல ஒரு உயர்ச்சி இல்லைன்னு அதுக்காக தன் வாழ்க்கையை வாழ்றவங்க, அவங்க தான் உலகத்துல உயர்ந்தவர்கள். ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.